வணக்க நண்பர்களெல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் Rajesh பத்தாயிரம் பேசுகிறேன். மீண்டும் மறுநாள் காலை ஆறு முப்பது மணி அளவில் மீண்டும் வந்தாச்சு. அதே டியூட்டியை தொடங்கிவிட்டேன். இதே நாள் தான் டெய்லி டெய்லி அதே இரவு ரெண்டு மணி அளவில் தூக்கம், இரவு காலை ஆறு மணி அளவில், மறுநாள் காலை ஆறு மணி அளவில் வந்து டியூட்டி தொடங்கிவிட்டது. இன்றைய பொழுது எப்படி போகும் என்று தெரியவில்லை, பார்ப்போம். ஆண்டவன் இருக்கான். இன்றைக்கு யார் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்களாம் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, ஜாலியாக இருங்க. யார் மனசையும் யாரும் புண்படுத்தாதீங்க. அடுத்தவங்களை நோவுற மாதிரி பேசாதீங்க. அடுத்தவங்களை சந்தோஷமாக வச்சுக்கிங்க. நாலு பேருக்கு இல்லாதவங்களுக்கு சாப்பாடோ ஏதோ இல்லாதப்பட்டவங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஏதோ உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. புரியுதா? இது வந்து கட்டாயம் இல்லை, உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்தா செய்யுங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கி நீங்கள் செஞ்சீங்க, நாளைக்கு உங்களுக்கு நாலு பேர் செய்வாங்க நல்லது. அதனால் சொல்கிறேன். நான் எதுவும் சொல்லியிருந்தா தப்பாக நினச்சி சொப்பாக இருந்திருந்தால் மன்னிச்சிடுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் போடுங்க, ஷேர் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் டெய்லி சொல்லிட்டு தான் இருக்கேன், யாரும் கேட்க மாட்டேறீங்க. அதை பற்றி பரவாயில்ல, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக. இன்றைய பொழுது நன்றாக போகட்டும். எல்லாரும் காலை வணக்கம், பாய்.